தாவீது பலனற்று போன வரைக்கும் அழுகின்றான். தாவீதோடு கூட இருந்த அனைவரும் பலனற்று போகிற வரைக்கும் அழுகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அமலேக்கியர்கள் வந்து தாவீதினுடைய உடைமைகள், மனைவிகள், குழந்தைகள், இன்னும் அவங்ககிட்ட இருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் களவாடி கொண்டு திருடி கொண்டு போய்விட்டார்கள். அதன் நிமித்தம் தாவீது மனம் உடைந்து அழுகிறான், கடவுளிடத்தில் அழுகிறான். அவனுடைய பலன் குறைந்து பலனே இல்லாமல் போகிற அளவுக்கு அவன் அழுகிறான். இத்தனை பிரச்சனைக்கு நடுவிலும் தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். அப்படி தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்ட பொழுது தாவீது மீண்டுமாக கடவுளுடைய சமூகத்தில் போய் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் சொல்றார், நீ அந்த தண்டை தொடர்ந்து தொடர்ந்து போய் பின்தொடர்ந்து போய் பிடி என்று சொல்லும் பொழுது தாவீது சகலத்தையும் சகலத்தையும் ஒரு குறைவில்லாமல் எல்லாவற்றையும் சிறியதிலும் பெரியதிலும் எல்லாவற்றிலும் ஒரு குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் என்று வசனம் இருக்கிறது. எப்பெல்லாம் அதிகமாக நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் நினைச்சுக்கங்க, உங்களுடைய உயர்வு சீக்கிரத்திலே இருக்கிறது. நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் சகலத்தையும் சகலத்தையும் நீங்கள் சீக்கிரத்திலே திருப்பிக் கொள்வீர்கள். தேவன் தாமே.